கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் Tertullian. இவருடைய காலம் நூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் இருநூற்றி இருபது முடிய. இவருடைய நாடு துனிசியா. இவருடைய தரிசன பூமி துனிசியா. ஆதி திருச்சபையை திறம்பட நடத்தி வந்த தலைவர்கள் பலர் உண்டு. அவர்கள் திருச்சபையின் தந்தையார் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் Tertullian ஆவார். அந்நிய தெய்வங்களை வணங்கி கொண்டிருந்த பெற்றோருக்கு மகனாக துனிசியா நாட்டில் ஏறத்தாழ நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தார். தந்தை ஒரு போர் வீரர். Tertullian சிறு வயதிலேயே சகல திறமைகளுடன் வளர்க்கப்பட்டார். வழக்கறிஞர் படிப்பை முடித்து சிறந்த வழக்கறிஞராக செயல்பட்டார். ஏறத்தாழ நூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அவர் வாழ்வில் மாற்றம் ஏற்பட்டது. கிறிஸ்துவின் சிந்தை அவருக்குள் வர புது மனிதனாக மாற்றம் பெற்றார். அது முதல் கிறிஸ்துவின் சீரிய சிறந்த தொண்டராக பணிபுரிய ஆரம்பித்தார். நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு குருவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். இவர் சிறந்த சிந்தனையாளர், தர்க்கவாதி. அநேக புத்தகங்களை எழுதினார். சுமார் முப்பத்தி ஓரு புத்தகங்கள் இன்றும் நிலைத்து நிற்கின்றன. கத்தோலிக்க திருச்சபையை விட்டு பிரிந்து சென்ற இவர் புது வகையான சபையை உருவாக்கினார். தெர்துலியர்கள் என்று இவரை சார்ந்தவர்கள் அழைக்கப்பட்டனர். ஆண்டவரை பற்றி போதிப்பதில் சிறந்தவர். புரிந்து கொள்ள முடியாத காரியங்களை எளிதில் புரியச் செய்பவர். திரித்துவம் என்ற இறை சிந்தனையை திருச்சபையில் கொண்டு வந்தவர் இவரே. புற மதத்தவர்களின் கேள்விகளுக்கு தர்க்க ரீதியில் பதில் கொடுப்பதில் இவருக்கு இணை இவரே. ஆண்டவரிடமிருந்து அற்புதமான ஞானத்தை பெற்றவர். திருச்சபைக்கு கிடைத்த வரப்பிரசாதம் இவர். திருச்சபையை வழிநடத்துவதில் சிறந்த முன்மாதிரி. திருச்சபை பணிகளில் நாம் இணைந்து செயல்படும்படி ஆண்டவர் விரும்புகிறார். ஆயினும் அவரின் சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் தூர விலகி ஓடுவது நியாயமோ? இன்றே ஆண்டவர் அழைக்கும் சத்தத்திற்கு செவி கொடுப்பீர்களா? பிரியமானவர்களே, சத்தியத்தின் பாதையில் பிற மதத்தவரை வழிநடத்த முயற்சிக்கிறீர்களா?
தாமஸ் குக் இவ்விதமாய் சொல்லுகிறார், கர்த்தர் செய்ய சொல்லுகிற காரியங்களை செய்கிற எவனும் தவறு செய்வதில்லை. பிரியமானவர்களே, இந்த Tertullian சீர்திருத்தவாதிகளில் ஒருவராக செயல்பட்டிருக்கின்றார். வழக்கறிஞராக, கிறிஸ்துவை அறியாதவராக இந்த உலகத்தில் அவர் பிரவேசித்தாலும் கிறிஸ்துவை அறிந்து கொண்ட பின்பு கிறிஸ்துவின் பணியை தன்னுடைய உயிராக நினைத்து அவர் பணியாற்றியிருக்கின்றார். அவர் ஆற்றிய பணிகள் இன்றும் பேசப்படுகின்றன. கிறிஸ்துவுக்கு பின் இருநூறாவது நூற்றாண்டில் வாழ்ந்த இவர் எழுதிய புத்தகங்கள் இன்றும் அநேகருடைய வாழ்வில் ஒளியேற்றிக் கொண்டிருக்கின்றது. அந்த நாட்களிலே கல்வியிலும் மேன்மை அடைந்திருக்கின்றார். கிறிஸ்துவை அறிகிற அறிவிலும் மேன்மை அடைந்திருக்கின்றார். சபைகளிலே அநேக புதுமைகளை கொண்டு வந்து அந்த புதுமைகள் அனைத்தும் கிறிஸ்துவுக்கு உகந்த வகையில் இன்றளவும் அதற்கு உயிர் கொடுத்திருக்கின்றார். ஆம், பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் என்கிற திருத்துவத்தை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தியவர் இவரே. இன்றும் இந்த திருத்துவத்தை குறித்து அநேகர் விளங்கிக் கொள்ளாமல் இருக்கின்றார்கள். ஆனால் அந்நாட்களிலே அவர் விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்றால் கிறிஸ்துவோடு அவர் கொண்டிருந்த ஐக்கியம் எவ்வளவு மேலாக இருந்திருக்கும் என்பதை நீங்களும் நானும் சிந்தித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துவை அறியாத ஜனங்கள் கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும் கிறிஸ்துவின் உண்மை சத்தியத்திலிருந்து தெளிவான பதிலை இவர் கொடுத்து அதன் வாயிலாக அநேகரை கிறிஸ்துவண்டை இவர் வழி நடத்திருக்கின்றார். இன்று வேதாகமத்திலிருந்து கிறிஸ்துவை அறியாதவர்கள் ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டால் அதற்கு உகந்த பதில் நம்மிடத்தில் இருக்கிறதா? அந்த அளவுக்கு கிறிஸ்துவை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோமா? பிரியமானவர்களே, கிறிஸ்துவை நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். அவர் உங்கள் சிந்தையில் இருக்கும்போது உங்கள் வாழ்வில் இனிமை நிறைந்திருக்கும். நீங்களும் மற்றவர்களுக்கு இனிமையானவைகளை கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட வாழ்வை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யாத்திராகமம் முப்பத்தி ஒன்பது நாற்பது அதிகாரங்கள், சங்கீதம் நூற்றி இரண்டு, ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.